மரம் ஒரு எளிமையான கேள்விதான், இது ஒன்றும் பெருசா சிந்திக்க தோன்றதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மரம் என்பது வெறும் மரம் அல்ல. வைரமுத்து கூட சொல்லியிருப்பார் இல்லையா, மரம்தான் மனிதன், மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
மனிதன் மரம்தான்.
மரம் என்பது ஒரு பல்லுயிர் சூழல், அது பல்லுயிர்களுக்கான காடு. ஒரு ஒரு ஆலமரத்தை உன்னால விதைக்க முடியாது, ஒரு ஆலமரத்தை விதைய எடுத்து உன்னால உருவாக்க முடியாது. ஆனா பறவையோட எச்சத்துல போச்சுன்னா அது ஒரு நல்ல பேக்கேஜ்டு ஒரு சத்து பொருளா வந்து அது எங்க கோயில்ல அங்கங்கேயும் பாத்தீங்கன்னா அங்கங்கேயும் முளைச்சி வந்திருக்கும் ஆலமரம். அப்படிதானே? பனைமரங்களுக்கு இடத்தெல்லாம் முளைச்சி வந்திருக்கும். அப்போ ஒரு ஆலமரம் இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்ல, முடங்கியாறு பக்கத்துல போகும்போது அந்த ரோட்ல ஒரு பையன் கூட நம்ம அதை பத்தி பேசிட்டு போனோம். அங்க இருக்கிற ஆலமரம் கீழே ஆலமரம் எல்லாம் கொட்டி இருந்தது, நிறைய மைனாக்களும் நிறைய பறவைகளும் வந்து அங்க சொல்றது. அப்ப இங்க இருக்கிற பறவைகளுக்கு எல்லாம் யாரு சோறு போடுவா? நீங்க சோறு போட முடியுமா? அல்லது நம்ம செயற்கையா உணவு வச்சு அதை நம்ம அதுக்கு உணவு தேடல மறைய அதை மறுத்துற முடியுமா? அப்ப அது உணவு தேடல நீ எத்தனை நாள் சோறு கொடுத்துட்டே இருப்ப, உனக்கு தண்ணி கொடுத்துட்டே இருப்ப. அப்புறம் இங்க இருக்க இங்க இருக்கிற நீர்நிலைகளை நாம காக்க வேண்டும், இங்க இருக்க மரங்களை காக்க வேண்டும், நம்ம மரங்களை இன்னும் புதுசாக நம்ம உருவாக்க வேண்டும். அதை விட முக்கியம், இருக்கும் மரங்களை பாதுகாக்க வேண்டும். ஏற்கனவே இருக்கு இல்லையா மரம், அந்த மரங்களை பாதுகாக்கணும். ஒவ்வொரு கிராமங்கள்லயும் இருக்கும், பொது இடங்கள்ல, பள்ளிகள்ல, மற்ற கல்லூரி வளாகங்கள்லயோ கோயில்கள்லயோ இருக்கும். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற ஒரு பர்பஸ்ல அதெல்லாம் வெட்டுவாங்க. அதெல்லாம் நீங்க போய் கேட்கணும், தயவு செய்து வெட்டாதீங்க, சரிங்களா? பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருக்கும், அந்த மரத்தை வெட்டி விட்டு பஸ் ஸ்டாண்டு கட்டுவான். ஏன்னா நிழற்குடைன்னு போட்டிருப்பான், புரியுதுங்களா? சஸ்டைனபிளா இயற்கையாவே ஒரு நிழற்குடை இருக்கு. அந்த மரத்தை வெட்டி விட்டு அந்த இடத்துல ஷெட்டு போட்டிருப்பான். நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் போட்டிருப்போம். ஒரு மரத்தை வெட்டி விட்டு ஷெட்டு போடுவாங்க, அதுதானே அந்த நிழல் கொடுத்துக்கிட்டு இருந்தது. அப்போ வெறும் நிழல் மட்டுமல்ல, உனக்கு மிகப்பெரிய அருமருந்து. கொரோனாவில ஒரு ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் எவ்வளவு ரேட்ல வித்துது, எவ்வளவு காசு வித்துதாங்க. உங்களால காலம் முழுக்க இருக்கிற சுவாசிக்கிறதுக்கான ஆக்சிஜனை காசு கொடுத்து வாங்குறதுக்கு உன்கிட்ட காசு இருக்கா? உன்கிட்ட தெம்பு இருக்கா? உன்கிட்ட மணி இருக்கா? உன்னால காசு கொடுத்து வாங்க முடியுமா? அப்புறம் எங்கிருந்து பெறப்போகிறாய் உனக்கான ஆக்சிஜனை? இப்போ உனக்கான ஆக்சிஜனை நீ பெறணும்னா மரத்தை நம்ம தொடர்ந்து பாதுகாக்கணும். புதிய மரங்களை நடுவதற்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்க வேண்டும்.
சார், அப்ப நீங்க இப்ப சொல்றது வந்து நம்மளுக்கு அதுல இருந்து என்ன கிடைக்குது? அது அப்ப இப்ப வர்றவங்க எல்லாம் அப்ப ஒரு மாமரம் வச்சா அதுல இருந்து எனக்கு மாங்காய் கிடைக்கும், அதனால அந்த மாமரத்தை வைக்கிறாங்க. இப்ப கருவேல மரம்னு எடுத்துக்கிட்டா அதுல இருந்து நம்மளுக்கு எவ்வளவு இது கிடைக்குது? விறகு இது பண்ணலாம், ஆடு மாடுகளுக்கு அந்த காயை இது பண்ணி கொடுக்கலாம்.
ம்
இப்ப போ வெளியே போறவங்க அங்க போய் நின்றுட்டு போறாங்க, அதுல இருந்து இப்ப நம்மளுக்கு இவ்வளவு கிடைக்குது சார். அப்ப ஏன் நம்ம அதை அழிக்கணும்னு நினைக்கிறோம்?
அது அழிக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சுமா. இப்ப பிரச்சனை புரியுதா?
புரியுது சார்.
இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், எல்லாரும் மயங்கி விடுற வரைக்கும் பேசினா என்ன வருது? அதே போலதான் அழிக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு, ஒரு அளவுக்கு மீறி போயிடுச்சு, ஒரு அளவுக்கு மீறி அதோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. முன்னாடி சொன்னால உணவு சங்கிலியில கழுகு அதிகமாயிட்டா பிரச்சனை, பாம்பு அதிகமாயிட்டா பிரச்சனை, எலி அதிகமாயிட்டா பிரச்சனை.
ம்.
அப்ப உணவு சங்கிலியில இது ஒரு விஷயம். தாவரங்களோட அந்த சைக்கிள்ஸ்ல இது ஒரு மிஸ்டேக். இந்த இன்வேசிவ் ஸ்பீசிஸ் வந்தோம்னா நீ எங்கேயோ ரெண்டு மரம் வளர்க்கறது பிரச்சனை இல்ல, ரெண்டு தானே அன்னைக்கு ரெண்டு லட்சம் ஆச்சு, ரெண்டு கோடி ஆச்சு, அழிக்கவே முடியல உன்னால உங்க வீட்டுக்கு பக்கத்துல. அப்ப நமக்கு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் நம்ம பார்க்கணும். பயோகேஸை ட்ரை பண்ணலாம்.
அப்படிதானே? பயோகேஸ், அதை நம்ம உயிரி வாயு எரிபொருளை நம்ம பயன்படுத்தலாம். சோலார், நம்ம ஊர்ல கிடைக்காத வெயிலா அடிச்சு பிரிச்சு மேயுது இல்லையா, நமக்கு சோலாரை பயன்படுத்தலாம். இன்னும் வளர்ந்த நாடுகள் எல்லாம் சோலாருக்கு மூவ் பண்ணிட்டாங்க எல்லாத்துக்குமே. இந்த லைட்டு அந்த லைட்டு இந்த வாட்சி கீச்சி எல்லாத்துக்குமே சோலாருக்கு மூவ் பண்ணிட்டாங்க. அப்ப மாற்று சக்தியை நாம கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும். அப்ப நம்ம வீட்டுல மொட்டை மாடியில ஒரு சோலார் பேனல் வச்சா நமக்கான தேவை கரண்ட் எடுத்துக்கலாம். அப்ப நீ கரண்ட் பில் கட்ட வேண்டியது இல்லை. இதான் தற்சார்பு, புரியுதா? அப்போ நோ நீட் டு பே, எதுவுமே பண்ண தேவையில்லை when you are using solar panel. அப்போ நம்ம அந்த இதை போகலாம். அந்த மாற்று யோசனையை கொண்டு வரணும். அப்போ ஒரு மாற்று ஐடியா இருந்தா அதை நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு முன் வரணும். மரம் என்பது நமக்கு ப- நமக்கு பா- மாடு பால் கறந்துக்கிற மாதிரி மரம்னா மாங்காய் மரம்னா ஒரு நமக்கு மாமரம் ஒரு மாங்காய் கொடுக்குதுதான். வெறும் பணமாக பார்க்கக்கூடாது. It's not a dollar. வெறும் மரத்தை வெறும் டாலர் டாலர் அப்படின்னு நினைக்க கூடாது. அதுக்கு ஒரு உயிர் இருக்கு, அதுக்கு சென்ஸ் இருக்கு, அதோட பேச முடியலாம். ஜெகதீஷ் சந்திரபோஸா அவர் வந்து அதுக்கு சென்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு, அப்படிதானே? ஈவன் அதுக்கு அது பேசிக்கும். அதுக்கு காலைல ஒரு படம் காட்டணும் இல்லையா, இரண்டு வேர்களுக்குள்ள அந்த மைசீலியம்ங்கிற ஒரு ஃபங்கஸ் மெசேஜை டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. ஒரு படம் காட்டணும் இல்லையா, ரெண்டு மரத்துக்கும் நடுவுல இருக்கிற வேர்களுக்குள்ள மைசீலியம்ங்கிற ஒரு ஃபங்கஸ் என்ன பண்ணுது, நியூஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. என்ன வெட்டிட்டாங்க, அடுத்து ஒன்னதான் வெட்ட போறாங்க, மரியாதையை காய்ச்சிரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த மரம் அந்த காய்க்குது. அல்லது இங்க பஞ்சம் வரப்போகுது, அல்லது நீ வீக்கா இருக்க அப்படின்னு மினரல்ஸை ஷேர் பண்ணுது ரூட் சிஸ்டத்துக்குள்ள. அப்ப இந்த ரூட் சிஸ்டத்துக்குள்ள மினரல்ஸை ஷேர் பண்ற விஷயம் யாருக்கு தெரியும்? இப்ப கத்து இப்பெல்லாம் நான் க- க- நம்ம ஒரு அறிவியல் சயின்டிஸ்ட், அறிவியல் உலகம் இன்னைக்கு தான் அதை கண்டுபிடிக்குது. ஆனா காலங்காலமா என்ன செய்யுது, காலங்காலமா இயற்கையில இது நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இயற்கை மேல நாம கையை வைக்கவே மாட்டோம். இயற்கை மேல கையை வச்சோம்னா அது திருப்பி அடிச்சா நம்மளால தாங்கவே முடியாது. அதுதான் வயநாடு பிரச்சனை, அதுதான் இங்க இப்ப இப்ப இருக்கிற வெப்பாலை ஹீட் வேவ்ஸ் பிரச்சனை, ஆஹ் பொருளாதார சிக்கல், விவசாய சிக்கல் எல்லாமே வந்துட்டு இருக்கு இல்லையா? நாம எங்க கையை வச்சாலும் நமக்கு நிச்சயம் அழிவு உண்டு. அதனால நம்ம கன்சியூம் பண்றதை குறைச்சிக்கணும், பயன் பயன்பாட்டை குறைச்சிக்கணும். அது மின்சாரமா இருக்கட்டும், உணவுப் பொருளா இருக்கட்டும், வாகனங்களா இருக்கட்டும், பொது போக்குவரத்தை பயன்படுத்தணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. புரியுது? எனர்ஜி கன்சியூமிங், ரொம்ப எனர்ஜி கம்மியா பயன்படுத்திக்கணும். நன்றி. வேற வேற.